தமிழக விவசாயிகள், விவசாய தொழிலாளிகள் அனைவரின் சார்பிலேயும் நம்முடைய சகோதரர் ஐயா கண்ணு அவர்கள் டெல்லியிலே சுமார் நாற்பத்தி ஒரு நாள் பல்வேறு விதமான அற போராட்டங்களை நடத்தி விவசாயிகளுடைய கடன்களை எல்லாம் ரத்து செய்ய வேண்டும், வறட்சி நிவாரணத்திற்கு கூடுதல் நிதி ஒதுக்க வேண்டும், குடிநீர் பஞ்சம் போக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், கூட்டுறவு சங்கங்களிலே வாங்கிய கடன் மட்டுமல்ல வங்கிகளிலே வாங்கிய கடன்களையும் ரத்து செய்ய வேண்டும் என்று மாநில மத்திய அரசுகளை வற்புறுத்தி ஒரு கடுமையான அறப்போராட்டத்தை நாற்பத்தி ஒரு நாள் நடத்தி வெற்றிகரமாக எனது அனைத்து கட்சிகளின் சார்பிலே அவர்களுக்கு தரப்பட்ட வேண்டுகோளை ஏற்று தற்காலிகமாக போராட்டத்தை நிறுத்தி கொண்டு வந்திருக்கிறார்கள். திரு ஐயா கண்ணு அவர்களுக்கும் அவரோடு போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாய பெருங்குடி மக்கள், அவருடைய பிரதிநிதிகள் எல்லோருக்கும் நாங்கள் எங்களுடைய இந்த அமைப்புகளின் சார்பிலே, திமுக, காங்கிரஸ் உள்ளிட்டிருக்கிற எல்லா கட்சிகளின் சார்பிலே அவர்களுக்கு வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் டெல்லிக்கு சென்று திரு ஐயா கண்ணு தலைமையிலே போராட்டம் நடத்த வேண்டிய சூழலை ஏற்படுத்தாமல் மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் உடனடியாக சில நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. எனவே எல்லா கடன்களையும் ரத்து செய்ய வேண்டும் எல்லா விவசாயிகளுக்கும். உயர்நீதிமன்ற தீர்ப்பை ஏற்று, விவசாயிகளுடைய கோரிக்கையை ஏற்று. ரெண்டாவது, வங்கிகளிலே வாங்கியிருக்கிற கடன்களை எல்லாம் மத்திய அரசு ரத்து செய்ய வேண்டும். எண்பதாயிரம் கோடிக்கு மேலே தமிழ்நாடு அரசாங்கம் கேட்டிருக்கிறது. அந்த நிதியை வறட்சிக்கு, குடிநீர் பஞ்சம் போக்க உடனடியாக மத்திய அரசு தர வேண்டும். இப்படி தமிழ்நாட்டிலே குடிநீர் பஞ்சம் போக்க, வறட்சியை போக்க, வேலைவாய்ப்புகள் தர உடனடியாக மத்திய மாநில அரசுகள் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வற்புறுத்துவதற்காகத்தான் இந்த முழு அடைப்பு போராட்டம் நடைபெற்றது. இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இந்த முழு அடைப்பு மிக வெற்றிகரமாக நடைபெற்றிருக்கிறது. இதற்கு ஒத்துழைப்பு தந்திருக்கக்கூடிய எல்லா சங்கங்கள், குறிப்பாக வியாபாரிகளுடைய சங்கங்களுடைய தலைவர்கள் மற்றும் அனைத்து அமைப்புகளை சார்ந்தவர்களுக்கும் அனைத்து கட்சிகளுக்கும் நாங்கள் எங்கள் அனைவரின் சார்பிலேயும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.